இப்ப சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் ஒரு ப்ரெஸ் மீட்ல டிஎம்கேவை கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுருக்காருன்னு சொல்லணும். அந்த ஒரு ப்ரெஸ் மீட்ல அவர் மெயினாக என்ன சொல்லியிருக்காருன்னா, டிஎம்கே ஆட்சிக்கு வரக்கு முன்னாடியே ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எந்த ஒரு மாற்றமும் வரல அப்படிங்கிறத மெயினாக மென்ஷன் பண்ணி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காருங்க. இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, செய்தியாளர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாருங்க. இந்த எலெக்ஷன் வரக்கூடிய 2026 எலெக்ஷன் ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டி, ஒன்று வந்து டிஎம்கே, இன்னொன்று வந்து ஏடிஎம்கே அப்படிங்கிறாங்க. இதை வந்து நீங்க எப்படி பார்க்கறீங்க? எடப்பாடியார் இந்த மாதிரி சொல்றாருல, இதை வந்து எப்படி நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது சீமான் அவர்கள் நெத்தியடியே ஒரு பதில் கொடுக்குறாருங்க. டிஎம்கேவும் சரி ஏடிஎம்கேவும் சரி, எந்த கட்சி வந்தாலும் சரி இப்போ மாற்றத்தை கொண்டு வரங்கிறாங்க. ஆனா அவங்க எதுலையுமே மாற்றத்தை கொண்டு வந்தது கிடையாது. அவங்க வந்து கொள்கையில மாற்றத்தை கொண்டு வந்தாங்களா, இல்ல ஆட்சியில மாற்றத்தை கொண்டு வந்தாங்களா, இல்ல தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்துல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாங்களா? டிஎம்கேவும் சரி ஏடிஎம்கேவும் சரி எந்த ஒரு மாற்றத்தையும் இதுவரை கொண்டு வரவே கிடையாது. டிஎம்கே வந்தாலும் ஏடிஎம்கே வந்தாலும் அவங்களோட ஆட்சியில போதைப் பொருள் இன்னும் உலாவிட்டு தான் இருக்கு. போதைப் பொருள் எல்லா இடத்துலயும் எல்லா மாணவர்களுக்கும் கிடைக்குது. இதை வந்து தடுக்க முடியல. சாராயம் இன்னும் விற்கப்படுது. இதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை, போதைப் பொருள் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டு கட்சிகளாகட்டும் இந்த இரண்டு கட்சிகளுமே ஒரு பொறுப்பற்ற கட்சியா தான் இருக்கு அப்படிங்கிறத சீமான் அவர்கள் அந்த ஒரு பேட்டியில ஆணித்தனமா சொல்லியிருக்காருங்க. சரி மக்களே, சீமான் அவர்கள் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.